நெக்ஸ்ட் ஜென் நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் வந்து தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் டே மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணித்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட இரண்டு கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ இரண்டு கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நம்மளுடைய ம மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலைநாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வருகிறதோ அந்த அளவுக்கு விரய செலவுகளும் அந்த விரய செலவுகள் சுப செலவுகளாக மாற்றக்கூடிய தன்மை உங்கள் கையில் இருக்குது. அப்போ கட்டாயமாக உங்களுக்கான ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ரொம்ப நிதானமாக சொல்வதாக இருந்தால், வரவு ஒரு லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் வருது, பத்தாயிரம் வருது, எவ்வளோ சம்திங் உங்களுக்கு ஒரு தொகை வருதுன்னா, இந்த மாதம் என்ன இந்த மாதம் வந்து என்ன பண்ணுங்கன்னா, முத ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த பொருள்கள் என்னங்கிறத நீங்கள் நம்ம கார்த்திகை மாதம் பிறந்தோன்னே எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? கரெக்டாக உங்களுக்கு வருமானம் வரும், அந்த பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. தங்க நகை வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது உங்களுக்கு தேவையான இடம் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ கையில் காசு மட்டும் வச்சுருக்காம, பேங்க்லேயே காசு வச்சுருக்காம, அதாவது ஓரளவுக்கு பேங்க்கில் ரூபா வச்சுட்டு கையில் ஓரளவுக்கு காசை வச்சுட்டு மீதி எல்லாம் உங்களுடைய சேமிப்புக்கான உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான செயல்பாடுக்குரிய பொருள்களையோ அல்லது இடத்தையோ வாங்கி வைப்பது மூலமாக உங்களுக்கு கிரக ரீதியாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதே போல் இந்த மாதத்தில் புதிய ஒப்பந்தங்களுக்குள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. புதுசு புதுசாக பிளான் போடுவாங்க, புது புது விஷயங்கள் உருவாகும். அல்லது உங்களுக்குள்ளேயே புதிய விஷயங்கள், ஒரு இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், அதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு தாட் உங்கள் மனசுக்குள்ளே வரும். அப்போ அது சார்ந்த விஷயங்களை நோக்கி நீங்கள் தேடுவீங்க. இதை பண்ண என்ன லாபம் வரும், இதை பண்ணால் என்ன விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனை வந்துடுமா அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் ஒரு தேடுதல் கொண்டு போகக்கூடிய ஒரு செயல்பாடுகள் கிரக ரீதியாக ஏற்படுது. அதே போல் யாரெல்லாம் வணிகத்தில், அதாவது தொழில் சார்ந்த விஷயங்களை அதிகமாக, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நான் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், எனக்கு கீழே குறைஞ்ச ஒரு பத்து பேர் இருந்து ஐம்பது பேர் நூறு பேர் இருக்காங்க. அப்போ அதில் வந்து எனக்கு சரியான பாண்டிங் கிடைக்க மாட்டேங்கி, நான் சொல்கிறத என்னுடைய கிளைண்ட்டு புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க, அதே போல் நான் சொல்கிறத என்னுடைய வேலையாட்களை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க. இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன், இதுக்கு ஒரு சரியான பாதை வேண்டும் என எதிர்பார்க்கிற அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய திறமைக்கேற்ற மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மேலும் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், மன அழுத்தங்கள் குறையும். ஏன்னா கேது வந்து உட்காந்துருக்காரு ராசியில். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கொஞ்சம் அதிகமாக மன அழுத்தம் வருது. முன்னாடியாச்சும் சொல்கிற சொ சொன்னப்புறம் பிரச்சனை, ஏதாவது வார்த்தையை வெளியே விட்டுட்டா பிரச்சனை. இப்போ மனசுக்குள்ளேயே வச்சுருக்கதே பிரச்சனையாக இருக்குது. அப்போ எதையுமே ஃபேஸ் பண்ண முடியல. இதை வெளிப்படையாக சொன்னால் தப்பாக எடுப்பாங்களோ, சரியாக எடுப்பாங்களோ, புரிஞ்சுக்கிடுவாங்களா, நம்மளை கேர் பண்ணுவாங்களாங்கிற ஏகப்பட்ட குழப்பங்கள், கவலைகள் கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அப்போ அந்த கவலை, குழப்பம், கஷ்டம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை தூக்கி எறிஞ்சிட்டு உங்கள் உள் மனசு, ஆழ் மனசு என்ன சொல்கிறதோ அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முதல் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ மன அழுத்தம் இல்லைனாலே மனிதர்களாகிய நாம் எதனால் செய்ய முடியும்? எப்பவுமே ஒரு பறக்க தெரியும் உங்களுக்கு, பறக்க முடியாத அளவுக்கு ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு எங்கே பற பார்ப்போம் எங்கே பற பார்ப்போம்னா எங்கே பறக்க முடியும்? அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. உங்களை லாக் பண்ணி வச்சுட்டு ஒன்றால் முடியல ஒன்றால் முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களாலையும் முடியும், உங்களால் மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. மேலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியன் நாலாம் இடத்துல செவ்வாயுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கேரிங்காக கவ கவனமாக அவங்க என்ன பண்ணுது, எப்படி இருக்காங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல எதிர்கால வாழ்க்கை சூப்பராக இருக்கும் போது. அதனால் இப்போ வர்ற சின்ன சின்ன விஷயங்களையோ சின்ன சின்ன பிரச்சனையை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு எந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களால் போயிட்டு வர முடியுதோ, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வரும்போது எதிர்பாராத நல்ல மாற்றங்களும் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் செயல்படுவதற்கான பாக்கியம் உண்டாகப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.